வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உயரங்களையும் பார்க்காதே, சிகரங்களையும் பார்க்காதே, தோல்வியை பற்றியும் கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ சாதிக்க விரும்பினால் அடியெடுத்து வை உறுதியாக. யார் ஒருவர் நல்ல செயலை செய்தாலும் அவரை மனதார பாராட்டுங்கள். உங்கள் பாராட்டுக்கள் அவரை மேன்மேலும் நல்ல செயல்களை செய்ய வைக்கும். ஒரு மரம் ஆயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரு தீக்குச்சி ஆயிரம் மரங்களை எரித்துவிடும். அதுபோல் ஒரு எதிர்மறை எண்ணம் எல்லா நேர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடும். எண்ணத்தை கவனி. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். உலகில் மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்தது நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். முட்டாள் பழிவாங்கத் துடிப்பான். புத்திசாலி மன்னித்து விடுவான். அதிபுத்திசாலி அந்த இடத்திலிருந்து விலகி விடுவான். விட்டுக் கொடுப்பவன் கெட்டுப் போவதில்லை என்கின்றனர். ஆனால் உலகமே விட்டுக் கொடுப்பவனை விட்டு வைப்பதில்லை. என்னதான் உலகம் மாறினாலும் எப்படிப்பட்ட விஞ்ஞானி வந்தாலும் மண்ணை உழுது விதை விதைத்தால்தான் நாம் உணவு உண்ண முடியும். ஏமாற்றங்கள் எல்லா நேரத்திலும் வலிப்பதில்லை. உறுதியாக கிடைக்குமென நம்பும்போது அடையும் ஏமாற்றமே அதிகம் வலிக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு விளைவும் நீ எதிர்பார்க்க முடியாத அளவு திருப்பி வினையாக வந்து உனக்கு அமையும். விதைப்பது யாதும் நன்மைக்கே இருக்கட்டும். எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இரு. தள்ள வேண்டிய நான்கு. பதவியால் வரும் கர்வம், புகழால் வரும் மயக்கம், அறிவால் வரும் செருக்கு, பணத்தால் வரும் போதை. கொல்ல வேண்டிய நான்கு. அளவில்லா உழைப்பு, அயராத முயற்சி, ஆரவாரமில்லா வாழ்க்கை, ஆணவமில்லா நடத்தை. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் இருந்தாலும் எண்ணங்களைப் போல்தான் வாழ்க்கை இருக்கும். மனிதர்களால் எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தெய்வ பக்தியும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது. உன் உள்ளம் தூய்மையானதாக இருந்தால் உன்னிடம் இருப்பதை நீ உயர்வானதாக நினைப்பாய். அதை இகழ்ந்து நீ ஒருபோதும் வேறொன்றை தேட மாட்டாய்.
வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது.